என்னதான் நம்ம இஜ்திஹாது என்று சொன்னாலும் பொறுமையால மட்டும்தான் என்ன செய்யலாம், முயற்சி செய்யலாம். அப்ப பொறுமை என்கின்ற ஒரு வழி இல்லாமல், அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அழகாக சொல்கிறான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்கள் தான் மறுமை நாளில் தங்களது கூலிகளை முழுமையாக கொடுக்கப்படுவார்கள். தங்களது கூலிகள் முழுமையாக யாருக்கு கொடுக்கப்படும்? பொறுமையாளர்களுக்கு கொடுக்கப்படும். சொர்க்கத்தில் நுழைகின்றவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான்? பிமா சபர்த்தும், நீங்கள் பொறுமையாக இருந்ததன் காரணமாக இந்த சொர்க்கம் உங்களுக்கு என்ன செய்கிறது, வழங்கப்படுகிறது. எனவே முயற்சி இல்லாமல், போராட்டம் இல்லாமல் உலகத்துல நீங்க எந்த மாற்றத்தை அடைய முடியாது. இல்ல நான் முயற்சி இல்லாமல் தான் நல்ல மாற்றத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொன்னா மௌத்து வரைக்கும் நடக்காது, மௌத்து வரைக்கும் நடக்காது. இது உலகத்துடைய ஒரு விதி அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஒரு பத்து சதவீதம் அல்லது ஒரு ஐந்து சதவீதம் அல்லாஹ் தஆலா சிலருக்கு சில விஷயங்களில் தனது பேரருளை என்ன செய்யலாம், வழங்கலாம். தனது பேரருளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கலாம். அது அல்லாஹ்வுடைய தனிப்பட்ட சிறப்பியல்புகள்ல உண்டு. ஆனால் மற்றபடி உலகத்தில் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய முதல் விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், சுபஹுடைய நேரத்தில் நாங்கள் சிறந்த முறையில் ஜமாத்தோடு கலந்து தொழ வேண்டும் என்று நினைக்கிறோமா, அதுக்கு முயற்சி வேண்டும். நான் ஒரு தவறில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன், அதில் தவற வேண்டும் என்று, அதில் நான் விலக வேண்டும் என்று நினைக்கிறேனா, முயற்சி வேண்டும். அதே போன்று என்ன ஒரு நான் உழைப்புல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு ரிசுக்கு நிறைய தர வேண்டும் என்று நினைக்கிறேனா, முயற்சி வேண்டும். உலகத்துல எந்த பகுதியாக இருந்தாலும் முயற்சி என்ற ஒரு பகுதி இல்லாமல் என்ன செய்ய போவதில்லை, நடக்க போவது கிடையாது. இது ஒரு அம்சம். இரண்டாவது புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் காலம் எடுக்காமல் நடக்காது. மாற்றங்கள் மாற்றங்கள் எதுவுமே என்ன செய்யாது, காலம் எடுக்காமல் நடக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மாற்றமாக இருந்தாலும் நாளை மாற வேண்டும் அப்படின்னு நினைச்சு யாராவது மாற நினைச்சோம்னா, நம்ம வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், முறையற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முழு குடும்பமும் நாளையிலிருந்து ஒழுக்கமா இருக்கணும் என்று ஒரு தந்தை கூப்பிட்டு இன்ஷா அல்லாஹ் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும் சட்டம் போட்டான்னு வைங்களேன், நடக்காது. மாற்றம்லாம் ஒரு நாள் என்ன செய்யாது, நடக்கவே செய்யாது. சந்தோஷமா வேணுமெண்டா இருக்கும், சந்தோஷமாக வேணுமெண்டா இருக்கும், மனதுக்கு நம்ம மாறிவிட்டோம் அப்படின்னு சந்தோஷமா இருக்கும். நீங்க பாருங்க, சிலர் திருந்தி பள்ளிக்கு வந்து கேட்டிருப்பாங்க, ஒரு மாதம் ஒன்னரை மாதம் இந்த டெய்லி பள்ளிக்கு போறானே அவன் வந்து பிந்தி பிந்தியா போயிருவான் பள்ளிக்கு, அவன் கூட ஆச்சரியப்படுற அளவுக்கு முன்சப்புல போய் நின்றுவாங்க மாறி. ஆனா அது ஒரு மாசம் தான். அந்த ஒரு மாதத்துக்கு பிறகு பள்ளியை விட்டு அந்த ஏரியால என்ன செய்ய மாட்டான், இருக்கிற அளவுக்கு மாறும். அது என்ன, அது நீங்க நினைக்க வேண்டாம். மாற்றம் என்பது அந்த கேஸாக வருகின்ற ஒரு விஷயம் இல்ல, ஆர்வத்துல வரும் சில விஷயங்கள். ஆனா அது ஒரு மாதத்தோட ஒன்னரை மாதத்தோட என்ன செஞ்சிடும், போய்விடும். ஒரு மாதம் ஒன்னரை மாதங்களோடு போய்விடும். மாற்றம் அப்படி அல்ல, நீங்க அவதானிக்கலாம், பல வருடங்களாக அந்த மாற்றத்தை என்ன செய்யலாம், அவதானிக்கலாம். மாற்றம் எல்லாம் ஓர் இரண்டு நாட்களில் வரும்னு நினைக்க வேண்டாம்.
சிறை கைதிகள் எடுத்து பாருங்க பாப்போம். போகிற நேரத்தில், சிறைக்கு போகிற நேரத்தில் அவனுடைய ஒரு நிமிடமும் என்ன செய்யும், இது என்ன வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். ஆனா அங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நான் எங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன், எத்தனை இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன். அது வந்து அநியாயமாக இருப்பவரை நான் இங்க சொல்லவில்லை. இந்த குற்றம் செஞ்சுட்டு உள்ளுக்கு போறான்ல, அந்த மாதிரி மோசமான, அதாவது தூள் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு உள்ளுக்கு போறானே, அவன பெருமையா பேசிக்கிறான், நான் இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன், இன்னொரு அஞ்சு வருஷத்துல எல்லாம் முடிஞ்சிடும். அஞ்சு வருஷத்துல முடிய மாட்டேன். எப்படி சொல்றான், இன்னொரு அஞ்சு வருஷத்துல எல்லாம் என்ன செஞ்சிடும், முடிஞ்சிடும். அவனுக்கே அந்த அஞ்சு வருஷம் சின்னதாயிடுச்சு. எதனால? இந்த இருபத்தஞ்சு வருஷ மாற்றம் என்ற சிந்தனை அவனுக்கு கொடுத்தான். ஆனா அவனுக்கு ஃபர்ஸ்ட் நாள் எப்படி இருந்தது? மிக பாரமா இருந்தது. முதன் முதலாக ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்ப்பார்களே பிள்ளைகளை, அவன் முதல் நாள் எப்படி அழுவான்? அவன்கிட்ட அழுகை வந்து அவன் இனி இவன் படிக்க மாட்டான், வாப்பா சொல்லிடு இவன் படிப்பானா, இவன் போக மாட்டான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த ஒரு நாள் வச்சு முடிவெடுப்பாரு. ரெண்டாம் நாள் கொண்டு போய் விடுவாரு, மூணாம் நாள் கொண்டு போய் விடுவாரு, நாலு அஞ்சு ஆறாவது நாள் வந்து இவர் போய் தேடி கண்டிப்பாரு அவன் வரும் வரைக்கும். அவன் வரமாட்டான். மாற்றம் உலகத்துல வந்து எந்த நீங்க நல்லது கெட்டது எந்த மாற்றமாக இருந்தாலும் காலம் எடுக்கும். காலம் எடுக்காம மட்டும் இந்த சமுதாயம் மாறணும், நான் மாறணும், உலகம் மாறணும் நினைச்சேன்னு வைங்களேன், நடக்கவே செய்யாது. அப்ப மாற்றத்துக்கு காலம் வேண்டும், முயற்சி வேண்டும். இந்த நம்ம நாங்கெல்லாம் விரும்புற மாற்றம் என்ன தெரியுமா? கால முயற்சி அது எதுவுமே இருக்கப்படாது. சுபஹுடைய அதான் கேட்டவுடன் அப்படியே நம்ம பறந்து போய் முன்சப்புல நிக்கிற மாதிரியான ஒரு முயற்சியை நம்ம எதிர்பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு சுபஹ் இருந்தது, என்ன ஒரு இதா இருந்தது அப்படி என்று. அல்லது நம்ம முழிச்சிருக்கணும், அல்லது முழிச்சிருக்கணும். சில இடங்கள்ல வந்து தர்பியா நிகழ்ச்சி நடத்துவாங்க, முழு இரவு தர்பியா நிகழ்ச்சி. அது என்னத்துக்காக வேண்டாம், அமல்களை ஊக்குவிப்பதற்காக அப்படின்னு சொல்லி. அன்றைக்கு மூணு மணிக்கு எழுப்ப விட்டு வித்திரு தொழுவிப்பாங்க, வித்திரு தொழுகை நடக்கும், அதுக்கார்கள் நடக்கும், குர்ஆன் ஓதுவார்கள், சுபஹ் ஜமாத்தோடு தொழுவார்கள். இது பயிற்சி. இது பயிற்சி இல்ல, பள்ளியிலிருந்து தொழத்தான் செய்வான். அவன் பள்ளியில இருக்கிறான், எதுக்காக தொழுவான்? வெட்கத்துக்காக தொழத்தான் செய்வான். இதே தர்பியால் உள்ளவன் அடுத்த வீட்டுல பக்கத்துல இருப்பான், ஆனா என்ன நடக்கும்? பள்ளிக்கு வர மாட்டான். எனவே தர்பியா பயிற்சி என்பதெல்லாம் இந்த ஒரு நாள் ரெண்டு நாள்ல என்ன செய்யாது, எதுவும் சரி வராது. முதல் அம்சம் முயற்சி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது அம்சம் மாற்றத்திற்கு காலம் எடுக்கும் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு இல்லாமல் இந்த உலகத்தில் அல்லாஹ் எதனையும் வைக்கவில்லை. கெட்ட மாற்றமாக இருந்தாலும் நல்ல மாற்றமாக இருந்தாலும், கெட்டதற்கான முயற்சியாக இருந்தாலும் நல்லதற்கான முயற்சியாக இருந்தாலும், இந்த ரெண்டும் இல்லாமல் எதுவும் நடக்கும் என்று யாராவது நினைச்சேன்னு சொன்னா எந்த பயான் கேட்டாலும் பிரயோசனம் இல்லை, எந்த நூல்களை படித்தாலும் பிரயோசனம் இல்லை, எந்த வழிகாட்டுகளை படித்தாலும் பிரயோசனம் இல்லை. இந்த இரண்டு நம்மகிட்ட வரவில்லை என்று சொன்னார். அதனால் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஃமின்களுக்கு ஒரு ரஹ்மத்து வைத்திருக்கிறான். அது என்ன தெரியுமா? இப்ப நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, இப்ப உலகியல் ரீதியாக முயற்சி எடுத்தோம்னா நாங்களே எங்களை தூண்டுபட்டு முயற்சி எடுப்போம். ஆனா மார்க்க ரீதியான முயற்சி நம்ம முழுமையாக எடுத்தாலும் இன்னொருவர் இருப்பார், யாரு? ஷைத்தான். அவன் விட மாட்டான், அவன் ஏதாவது வேறு விஷயங்களை செய்து கொண்டே இருப்பான் என்பதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களிடமிருந்து அரைவாசி முயற்சியை தான் எதிர்பார்க்கிறான். மத்த ஐம்பது வீதம் அவனது கருணை இருக்கும், மத்த ஐம்பது வீதம் அவனது.